அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், தமிழ் தாங்க. ஸோ குரூப் ஃபோருக்கான தமிழ் டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். இப்போது ஒன்பதாவது தமிழ் டெஸ்ட்டான தினமும் பத்து கொஸ்டினில் நம்ம பார்க்க போகிறது சீவக சிந்தாமணி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க, சரி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்க. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துடணும். முதல்ல நம்ம அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு அப்புறம் நம்ம இந்த வீடியோக்கு ஆரம்பிச்சிடலாம் பாருங்க. மணிமேகலையை மனம் புரிய விரும்பியவன் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான ஆன்சர் என்னன்னா உதயகுமாரன். ஓகேங்களா? ஸோ முற்பிறப்பியோட பலனாக என்ன பண்ணியிருப்பார், இவர் தான் வந்து மணிமேகலை வந்து மனம் புரிய வந்து விரும்பியிருப்பார். ஸோ மணிமேகலை மனம் புரிய விரும்பியவர் யாருன்னா உதயகுமாரன் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சருங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இன்றைக்கி நான் கொஸ்டினுக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஒரு பேப்பரில் ஒன் டு டென் வரலும் போட்டுங்க. ஒரு டெஸ்ட் போல் உங்களால் என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ணி நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, எந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறீங்கன்றது என்ன பண்ண தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ கமெண்ட்லேயும் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கமெண்ட்லேயும் தெரியப்படுத்துங்க எவ்வளோ கொஸ்டின் போட்டிங்க அப்படின்னு. ஸோ விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது? விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது? ஓகேங்களா? ஸோ இது ஆன்சரை உடனே கெஸ் பண்ணிவிடுவீங்க. ஏன்னா நம்ம சீவக சிந்தாமணி தான் பார்க்குறோம். இருந்தாலும் உங்களுக்கு இது தெரியணுன்றதுனால நான் அந்த கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஸோ விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எதுனா சீவக சிந்தாமணி தாங்க. ஓகேங்களா? ஸோ விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், கூற்றை கவனி. ஓகேங்களா? அதாவது திருத்தக்கர் சா தேவர் சார்ந்த கூற்றுகள். திருத்தக்க தேவர் இங்கே டைப் பண்ண முட்டுக்குது. திருத்தக்க தேவர் சார்ந்த கூற்றுகள் அப்படின்றதாங்க வந்து. ஓகேங்களா? ஸோ திருத்தக்க சார்ந்த சார்ந்த தேவர் கூற்று கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து எது வந்து நீங்கள் வந்து தவறாக இருக்குது சரியாக இருக்குன்றதை கெஸ் பண்ணுங்கள். சோழ அரச குலத்தில் பிறந்தவர், சமண சமயம் சார்ந்தவர், இவருடைய மற்றொரு நூல் நரிவிருத்தம். சூப்பருங்க. சோழர் அரச குலத்தை சார்ந்தவர் தான், கரெக்டு தான். இவரோட சமண சமயத்தை சார்ந்தவர் தான். இவரோட மற்றொரு நூல் நரிவிருத்தம். அதாவது சீவக சிந்தாமணியை பாரத்துக்கு முன்னோட்டமாக என்ன பண்ணியிருப்பார், நரிவிருத்தம் அப்படின்ற நூலையும் இவர் வந்து பாடியிருப்பார். இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்துமே சரி. ஓகேங்களா? ஸோ இவரோட நூற்றாண்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நைன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ ஹையர் ஸ்டடீஸ் புக்கில் இருக்கிறத பத்தாம் நூற்றாண்டு அப்படின்றத வந்து நீங்கள் எடுத்துங்க. சப்போஸ் ஆப்ஷனில் பத்து இல்லாமல் ஒன்பது இருந்தால் ஒன்பது எடுத்துங்க. சரிங்களா? ஏன்னா ரெண்டு புக்கில் வெவ்வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து சிந்தாமணி என்பதன் பொருள் யாது? சீவக சிந்தாமணியில் சிந்தாமணி என்பதன் பொருள் யாது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க. சூப்பர். சிந்தாமணி என்பதன் பொருள் என்னது? ஒலி குன்றாத மணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிந்தாமணி அப்படின்னா என்னதுங்க? ஒலி குன்றாத மணி. ஓகேங்களா? அதாவது இந்த பாடலோட அந்த ஒலி குன்றாத அந்த இது போலையும், அதே போல் தமிழர்கள் வந்து தன்னோட நெஞ்சில் வச்சு இந்த பாடலை வந்து பாடுறதுனாலையும் என்ன பண்ணுறாங்க, இதை சிந்தாமணி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து சீவக சிந்தாமணியில் உள்ள லம்பகம் மற்றும் பாடல்கள் முறையே பாருங்கள். சீவக சிந்தாமணியில் இருக்கக்கூடிய லம்பகம் மற்றும் பாடல்கள் முறையே ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் சி தாங்க. பதிமூணு லம்பகம் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து பாடல்களை கொண்டது. எத்தனை லம்பகம்? பதிமூணு லம்பகங்க. ஓகேங்களா? பதிமூணு லம்பகமும் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பாடல்களை கொண்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? ஸோ அதில் நாமகள் லம்பகம் முதலாக, முக்தி லம்பகம் இருங்க. ஓகேங்களா? அதாவது நாமகள் லம்பகம் தான் முதல் லம்பகம். அதுக்கப்புறம் இறுதி லம்பகம் வந்து பார்த்தீங்கன்னா முக்தி லம்பகம். ஓகேங்களா? ஸோ முக்தி லம்பகம் இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து எத்தனை லம்பகம்? பதிமூணு லம்பகங்களை கொண்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீவக சிந்தாமணி. மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்களை கொண்டது. காந்தர்வதத்தையின் சுயம்வரம் நடந்த இடம் எது? ஸோ காந்தர்வதத்தையோட சுயம்வரம் நடந்த இடம் எது? சூப்பர். எதுங்க? ராசமாபுரம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா ராசமாபுரத்தில் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, காந்தர்வதத்தையோட சுயம்வரம் நடக்கும். ஓகேங்களா? ஸோ வித்யாதர வேந்தன் கழலு வேந் வித்யாதர வேந்தன் கழலு வேந்தன் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அப்பாங்க. யாரோட அப்பா? காந்தர்வதத்தையோட அப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா வித்யாதர வேந்தன் கழலு வேகன். ஓகேங்களா? ஸோ அதுதான் இப்படி மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. வித்யாதர வேந்தன் கழலு வேகன் தான் என்ன பண்ணுவார், தன்னோட மகனத்துக்கு வந்து மகளுக்கு வந்து சுயம்வரத்தை வந்து ராசாமாபுரத்தில் நடப்பார். ஸோ யார் வந்து அங்கே யாழ் போரில் வெற்றி கொள்கிறாங்களோ தன்னோட மகளை வந்து ஏற்றுக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அந்த இடத்த வந்து அறிவிப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ வித்யாதர வேந்தன் கழலு வேகன் தான் யாரோட காந்தர்வதத்தையோட தந்தை. அவர் சுயம்வரம் நடந்த இடம் தான் ராசமாபுரம். கிண்ணற மிதுனங்கள் என்னதுங்க? கிண்ணற மிதுனங்கள் என்பவை. கிண்ணற மிதுனங்கள் என்பவை. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி டெட்டில் கேட்டிருக்காங்க, டெட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி தாங்க. ஸோ கிண்ணற மிதுனங்கள் என்பவை யாவை?
நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். சூப்பர், நிறைய நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கிண்ணற மிதுனங்கள் அப்படின்னா பறவைகளை குறிக்கக்கூடியதுங்க. அதாவது நம்ம பார்த்தல ராசமாபுரத்தில் வந்து யாழ் போரில் வந்து யார் வெற்றி கொள்கிறாங்களோ காந்தர்வ தத்தியை மணந்துக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ அந்த அந்த போருக்கு அந்த யாழ் போரில் கலந்துக்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாரு சீவகன் வந்து வராரு. அவர்கிட்ட கொடுக்கக்கூடிய அந்த குற்றமுடைய அந்த யாழ்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சு அவர் என்ன பண்ணுறாருங்க, யாழ் வாசிக்கிறாரு. யாழ் போட்டியில் அவர் வாசிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் காந்தர்வ தத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெற்றி கொண்டுருவார். ஓகேங்களா? ஆனால் க இந்த யாழ் வந்து முதல்ல காந்தர்வதத்தை வாசிப்பா இல்லையா? அப்போ காந்தர்வதத்தை வாசிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பறவைகள் வந்து மெய் மறந்து நின்றன அப்படின்னு சொல்லிட்டு பறக்க மறந்து நின்றன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த பறவைகளை தான் எப்படி சொல்லியிருப்பாங்க, கிண்ணற மிதுனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து சரியானதை தேர்ந்தெடு. காந்தர்வதத்தையின் தோழி வீணாபதி, சீவகனின் தோழன் நபுனல் நகுலன். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி ஒன்று மற்றும் ரெண்டு சரிங்க. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா காந்தர்வ தத்தையோட தோழி வீணாபதி, சீவகனின் தோழன் நகுலன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே எங்கன்னா இந்த ராசமாபுரத்தில் நடக்கக்கூடிய அந்த யாழ் போட்டிக்கு என்ன பண்ணுவாங்க, காந்தர்வ தத்தை தன் தோழியான வீணாபதியாக கூட வருவா, சீவகன் தன் தோழனான நகுலனா கூட வருவான். அந்த நகுலன் தான் என்ன பண்ணுவார், புதிய நரம்புகளை கொடுத்து அந்த யாழை வந்து புதுசாக மாற்றுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஓகேங்களா? அப்போ இவங்களோட தோழி வீணாபதி, சீவகனோட தோழன் வந்து நகுலன். அடுத்து சீவக சிந்தாமணிக்கு உரை கண்டவர். இது ரொம்ப முக்கியங்க. சீவக சிந்தாமணிக்கு உரை கண்டவர் யார்? சூப்பர், யாருங்க? நச்சினார்க்கினியார். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ சீவக சிந்தாமணி சிந்தாமணிக்கு உரை கண்டவர் யாருங்க? நச்சினார்க்கினியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணிக்கு ஒரு உரை கண்டவர். ஓகேங்களா? ஸோ உச்சிமேற் புலவர்க்குள் நச்சினார்க்கினியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழுசாக சொல்லுவாங்க. நச்சினார்க்கினியார் தான் உரை கண்டிருப்பார். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. கனி புகழ் காளை என புகழப்பட்டவன். கனி புகழ் காளை என புகழப்பட்டவன் யார்? சூப்பர், யாருங்க? சீவகன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நிமித்தர்களால் என்ன பண்ணியிருப்பார், கனி புகழ் காளை அப்படின்னு சொல்லிட்டு புகழப்பட்டவன் யாரானா வந்து பார்த்தீங்கன்னா சீவகன் தான் வந்து புகழப்பட்டிருப்பார். ஓகேங்களா? அடுத்து சீவக சிந்தாமணியின் வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? பாருங்கள், சீவக சிந்தாமணி கொடுக்கப்பட்டுள்ள வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? மணநூல், முக்தி நூல், சைவ மன்னன் குலோத்துங்கன் விரும்பி படித்த நூல், பைந்தமிழ் காப்பியம்.
சூப்பர், நேரம் இதுக்கான ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா பைந்தமிழ் காப்பியம் அப்படின்றது எதை குறிக்கக்கூடியதுனா சிலப்பதிகாரத்தை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ சிலப்பதிகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பைந்தமிழ் காப்பியம். மணநூல், முக்தி நூல், சைவ மன்னன் குலோத்துங்கன் விரும்பி கற்ற காப்பியம் எல்லாமே எதை குறிக்கக்கூடியது? சீவக சிந்தாமணியை குறிக்கக்கூடியது. பைந்தமிழ் காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த வீடியோக்கான கொஸ்டின் பாருங்கள். தவறானது எது? ஸோ ஐம்பெரும் காப்பியங்களில் இந்த வளையாபதி, குண்டலகேசி சின்ன கருத்துக்கள் தான். அதை நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோவில் முடிச்சிடலாம் அப்படின்றதுனால உங்களுக்கு அதிலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஸோ வளையாபதியின் மூலநூல் வைசிக புராணம். இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் பாராட்டப்பட்ட நூல் சீவக சிந்தாமணி. குண்டலகேசியின் ஆசிரியர் நாதகுத்தனார். தற்கொல்லியை முற்கொல் என கூறும் நூல் குண்டலகேசி. ஓகேங்களா? பாருங்கள், இந்த நாலு ஆப்ஷனில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இல்லைனா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.